கொடுத்ததெல்லாம் கொடுத்தார். அவத்தை யாருக்காக கொடுத்தார்? பாஸ்டர் ஒருத்தனுக்காக கொடுத்தார்? இல்லை, ஏழைக்காக கொடுத்தார். மண் குடிசை வாசல் என்றால் பாஸ்டர் வர மறுத்திடுவான். மாடி வீடு மாளிகை என்றால் பணத்துக்காக ஓடுகிறான். பாஸ்டர் வாழ வாழ ஏழை சாக சாக ஒருபோதும் தேவன் கொடுத்ததில்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தார். காணிக்கையை யாருக்காக கொடுத்தார்? பாஸ்டர் ஒருத்தனுக்காக கொடுத்தார்? இல்லை, ஏழைக்காக கொடுத்தார். இல்லை என்ற ஏழை இருக்கையிலே இருக்கின்ற பாஸ்டரோ இல்லை என்பான். பாஸ்டர் மாடி நிறைய பொருள் இருக்கும், அவன் மனம் நிறைய இருள் இருக்கும். பாஸ்டர் வாழ வாழ ஏழை சாக சாக ஒருபோதும் தேவன் கொடுத்ததில்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தார். பண்டகசாலையை யாருக்காக கொடுத்தார்? பாஸ்டர் ஒருத்தனுக்காக கொடுத்தார்? இல்லை, ஏழைக்காக கொடுத்தார். ஜீவனை கொடுத்தவர் மேல் பழியும் இல்லை, பசித்தவன் மேல் பாவம் இல்லை. பாஸ்டர்களோ பறித்து கொண்டான், ஏழைகளோ தெருவில் நின்றார். பாஸ்டர் வாழ வாழ ஏழை சாக சாக ஒருபோதும் தேவன் கொடுத்ததில்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தார். ஜீவனை யாருக்காக கொடுத்தார்? பாஸ்டர் ஒருத்தனுக்காக கொடுத்தார்? இல்லை, ஏழைக்காக கொடுத்தார். பாஸ்டர் ஒருத்தனுக்காக கொடுத்தார்? இல்லை, ஏழைக்காக கொடுத்தார். எது வந்த போதும் பொதுவென்று வாழ்ந்த அப்போஸ்தலரை போல வாழ்ந்திடுவோம். எது வந்த போதும் பொதுவென்று வாழ்ந்த அப்போஸ்தலரை போல வாழ்ந்திடுவோம். கிறிஸ்தவ ஜனமே, கிறிஸ்தவ ஜனமே, சத்தியம் கேளப்பா. இயேசு வாழ்ந்து காட்டிய சத்தியத்தின்படி வாழ்ந்து பாரப்பா, நீ வாழ்ந்து பாரப்பா. பிறருக்காக வாழ்ந்திட வேண்டும், தர்மம் செய்யப்பா, ஏழைக்கு தர்மம் செய்யப்பா. தன்னை தான் வெறுக்காவிட்டால் சீசன் இல்லப்பா, நீ சீசன் இல்லப்பா. பரம்பரை சாபங்கள் நீங்க நீதி செய்யப்பா, ஏழைக்கு நீதி செய்யப்பா. ஜெபித்தால் எல்லாம் மாறும் என்பது பாஸ்டர் பொய்யப்பா, எல்லாம் பாஸ்டர் பொய்யப்பா. பிறருக்காக வாழ்ந்திட வேண்டும், தர்மம் செய்யப்பா, ஏழைக்கு தர்மம் செய்யப்பா. தன்னை தான் வெறுக்காவிட்டால் சீசன் இல்லப்பா, நீ சீசன் இல்லப்பா. பரம்பரை சாபங்கள் நீங்க நீதி செய்யப்பா, ஏழைக்கு நீதி செய்யப்பா. ஜெபித்தால் எல்லாம் மாறும் என்பது பாஸ்டர் பொய்யப்பா, எல்லாம் பாஸ்டர் பொய்யப்பா. கிறிஸ்தவ ஜனமே, கிறிஸ்தவ ஜனமே, சத்தியம் கேட்டியா? இயேசு வாழ்ந்து காட்டிய சத்தியத்தின்படி வாழ போறியா? இல்ல நரகம் போறியா? ரெட்ட நரகம் போறியா? ரெட்ட நரகம் போறியா? தன்னை போல் பிறரை நாம் நேசிக்க வேண்டும், நேசிக்க வேண்டும். ஏழையின் பசியறிந்து உணவளிக்க வேண்டும், உணவளிக்க வேண்டும். நீதியின் மேலே பசிதாகம் வேண்டும், பசிதாகம் வேண்டும். உள்ளதை விற்று கூட தர்மம் செய்ய வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும். இயேசு சொன்ன வார்த்தையின்படி நாம் நடக்க வேண்டும். கற்பனையும் கட்டளையும் கை கொள்ள வேண்டும், கை கொள்ள வேண்டும். நாம் தேடும் பொருள் யாவும் பிறர்க்காக வேண்டும், பிறர்க்காக வேண்டும். திக்கற்றோர் ஏழையின் துயர் துடைக்க வேண்டும், துயர் துடைக்க வேண்டும். உண்மையாலும் செயலாலும் சீசனாக வேண்டும், நாமாக வேண்டும். தேவன் மடி மீதில் விளையாடும் சேயாக வேண்டும், நாமாக வேண்டும். இயேசு சொன்ன வார்த்தையின்படி நாம் நடக்க வேண்டும். கற்பனையும் கட்டளையும் கை கொள்ள வேண்டும், கை கொள்ள வேண்டும். பிறர்க்காக நாம் வாழ்ந்தால் பரலோகம் முன்னே, பரலோகம் முன்னே. கோடிகள் சேர்த்தாலும் பயன் ஏதும் இல்லை, பயன் ஏதும் இல்லை. இயேசு சிந்திய இரத்தத்திற்கு ஈடேதும் இல்லை, ஈடேதும் இல்லை. தன்னை போல் பிறரை நாம் நேசித்த பின்னே, நேசித்த பின்னே, இந்த உலகங்கள் அவரன்றி வேறேதும் இல்லை, வேறேதும் இல்லை. இயேசு சொன்ன வார்த்தையின்படி நாம் நடக்க வேண்டும். கற்பனையும் கட்டளையும் கை கொள்ள வேண்டும், கை கொள்ள வேண்டும். தன்னை போல் பிறரை நாம் நேசிக்க வேண்டும், நேசிக்க வேண்டும். ஏழையின் பசியறிந்து உணவளிக்க வேண்டும், உணவளிக்க வேண்டும்.
நீதியின் மேலே பசிதாகம் வேண்டும், பசிதாகம் வேண்டும். உள்ளதை விற்று கூட தர்மம் செய்ய வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும். இயேசு சொன்ன வார்த்தையின்படி நாம் நடக்க வேண்டும். கற்பனையும் கட்டளையும் கை கொள்ள வேண்டும், கை கொள்ள வேண்டும். நாம் தேடும் பொருள் யாவும் பிறர்க்காக வேண்டும், பிறர்க்காக வேண்டும். திக்கற்றோர் ஏழையின் துயர் துடைக்க வேண்டும், துயர் துடைக்க வேண்டும். உண்மையாலும் செயலாலும் சீசனாக வேண்டும், நாமாக வேண்டும். தேவன் மடி மீதில் விளையாடும் சேயாக வேண்டும், நாமாக வேண்டும். இயேசு சொன்ன வார்த்தையின்படி நாம் நடக்க வேண்டும். கற்பனையும் கட்டளையும் கை கொள்ள வேண்டும், கை கொள்ள வேண்டும். பிறர்க்காக நாம் வாழ்ந்தால் பரலோகம் முன்னே, பரலோகம் முன்னே. சுயநலமாக நாம் வாழ்ந்தால் நரகம் தான் பின்னே, நரகம் தான் பின்னே.
நாங்க ஏதோ ஒரு ஊரு, நீங்க ஒரு ஊர்ல இருக்கீங்க. ஆனா நாங்க வந்து இயேசு கிறிஸ்துவ சாமின்னு கும்பிடுறோம். ஆனா பொதுவான பழமொழி என்னன்னா, தர்மம் தலகாக்கும். ஏழைகிட்ட தான் கடவுள் இருக்காரு. அதனால நீங்க எல்லாம் ஏழ்மையானவங்க, உண்மைதான்.
என்னங்கம்மா, நாங்கள் பிரதர் சகோதரர்களே, அதனால இப்போ வந்து பைபிள் படி நாங்கள் வந்து ஏழைக்கு உதவி செஞ்சாகணும். ஆனா அதுல வந்து பக்தின்றது வந்து ஒருத்தவங்களுக்கு நன்மை செய்யறதுதான் பக்தி. அதுதான் சாமியை கும்பிடுறதுக்கு சமானம். இப்போ உங்களுக்கு நாங்க இந்த உதவி செய்யறதுனால அதுலதான் நாங்க என்ன செய்யறோம், இறைவனை பாக்குறோம். நாங்க இப்போ நாங்க ஒன்றும் பெரிய கோடீஸ்வரன் இல்லை, நாங்களும் உழைச்சி சம்பாதிக்கிறோம். ஆனா அதுல வந்து பக்தின்றது வந்து ஒருத்தவங்களுக்கு நன்மை செய்யறதுதான் பக்தி. அதுதான் சாமியை கும்பிடுறதுக்கு சமானம். இப்போ உங்களுக்கு நாங்க இந்த உதவி செய்யறதுனால அதுலதான் நாங்க என்ன செய்யறோம், இறைவனை பாக்குறோம் நாங்க. என்னப்பா, அதுக்குதான் நாங்க இங்க வந்து உங்களுக்கு உதவி செய்ய வந்திருக்கோம். உங்களுக்கு உதவி செஞ்சது நாங்க கடவுளுக்கே சாப்பாடு போட்டது மாதிரி அப்படி நினைச்சுதான் நாங்க அதை கொடுக்குறோம். சந்தோஷமா எல்லாரும் வாங்கிக்கோங்க. என்னப்பா, அதுக்குதான் நாங்க இங்க வந்து உங்களுக்கு உதவி செய்ய வந்திருக்கோம். உங்களுக்கு உதவி செஞ்சது நாங்க கடவுளுக்கே சாப்பாடு போட்டது மாதிரி அப்படி நினைச்சுதான் நாங்க இதை கொடுக்குறோம். சந்தோஷமா எல்லாரும் வாங்கிக்கோங்க. இயேசு நாமத்துல உங்களை வாழ்த்துகிறோம். வாங்கிக்கோங்க.
மனம் திரும்பி குணப்படுவோம், கற்பனைகளை கை கொள்ளுவோம், தன்னை போல பிறரை நேசித்து வாழ்ந்திருப்போமே. மனம் திரும்பி குணப்படுவோம், கற்பனைகளை கை கொள்ளுவோம், தன்னை போல பிறரை நேசித்து வாழ்ந்திருப்போமே. தந்த தன தனனா தந்த நானா தனனா. வளர்வோம் என்றே தேவன் காத்திருந்தார், கனி தருவோம் என்று எதிர்பார்த்திருந்தார். வளர்வோம் என்றே தேவன் காத்திருந்தார், கனி தருவோம் என்று எதிர்பார்த்திருந்தார். கனி கொடுக்க மறந்து விட்டோம், கற்பனையை மீறிவிட்டோம், சுயநலமாய் வாழ்ந்து ஆவியில் மரித்து விட்டோமே. மனம் திரும்பி குணப்படுவோம், கற்பனைகளை கை கொள்ளுவோம், தன்னை போல பிறரை நேசித்து வாழ்ந்திருப்போமே. தந்த தனனா தந்த நானா தனனா. நீதி நியாயம் இங்கே நாம் படித்தோம், உள்ளதை விற்று ஏழைக்கு கொடுத்திடுவோம். நீதி நியாயம் இங்கே நாம் படித்தோம், உள்ளதை விற்று ஏழைக்கு கொடுத்திடுவோம். மாம்சத்துக்கு மரித்திடுவோம், ஆவிக்கு நாம் பிழைத்திடுவோம், தேவனுக்கு கனி கொடுத்து மகிழ்ந்திருப்போமே. மனம் திரும்பி குணப்படுவோம், கற்பனைகளை கை கொள்ளுவோம், தன்னை போல பிறரை நேசித்து வாழ்ந்திருப்போமே. அவர் நெஞ்சில் ஒரு களங்கம் இல்லை, சொல்லில் ஒரு பொய்யும் இல்லை. சீசனாக வாழ்வதிலே தோல்வியும் இல்லை. சீசனாக வாழ்வதிலே தோல்வியும் இல்லை. தோல்வியும் இல்லை.
மனம் திரும்பி குணப்படுவோம், கற்பனைகளை கை கொள்ளுவோம், தன்னை போல பிறரை நேசித்து வாழ்ந்திருப்போமே. மனம் திரும்பி குணப்படுவோம், கற்பனைகளை கை கொள்ளுவோம், தன்னை போல பிறரை நேசித்து வாழ்ந்திருப்போமே. பொன் பொருளை கண்டவுடன் சத்தியத்தை மறந்துவிட்டு கண்மூடி போகிற பாஸ்டர்கள் போகட்டுமே. சத்தியத்தை நாம் அறிவோம், தன்னை போல பிறரை நேசிப்போம், எது ஆன போதிலும் ஆகட்டுமே. பிறருக்கு உதவுகின்ற நல்ல மனம் போதும், அதுவே பரலோகம் செல்ல மூலதனமாகும். பாஸ்டரை நம்பாதே, உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும், நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. உன்னை போல் பிறரை நேசி, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதது. இயேசுவே என்று சொல்லி பிச்சை எடுக்கும் பாஸ்டர்களே, ஓ நாயா ஏண்டா வாழுறீங்க? பாஸ்டர்களின் போர்வையிலே சாமானிய மக்களையும் ஏமாற்றி கொண்டாட்டம் போடுறீங்க. பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை, சத்தியம் எப்போதும் தூங்குவதும் இல்லை. பாஸ்டரை நம்பாதே, உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும், நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. உன்னை போல் பிறரை நேசி, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதது. கொடுத்ததெல்லாம் கொடுத்தார், அவத்தை யாருக்காக கொடுத்தார்? பாஸ்டர் ஒருத்தனுக்காக கொடுத்தார், இல்லை ஏழைக்காக கொடுத்தார். மண் குடிசை வாசல் என்றால் பாஸ்டர் வர மறுத்திடுவான். மாடி வீடு மாளிகை என்றால் பணத்துக்காக ஓடுகிறான். பாஸ்டர் வாழ வாழ ஏழை சாக சாக ஒருபோதும் தேவன் கொடுத்ததில்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தார். காணிக்கையை யாருக்காக கொடுத்தார்? பாஸ்டர் ஒருத்தனுக்காக கொடுத்தார், இல்லை ஏழைக்காக கொடுத்தார். இல்லை என்ற ஏழை இருக்கையிலே இருக்கின்ற பாஸ்டரோ இல்லை என்பான். பாஸ்டர் மாடி நிறைய பொருள் இருக்கும், அவன் மனம் நிறைய இருள் இருக்கும். பாஸ்டர் வாழ வாழ ஏழை சாக சாக ஒருபோதும் தேவன் கொடுத்ததில்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தார். பண்டகசாலையை யாருக்காக கொடுத்தார்? பாஸ்டர் ஒருத்தனுக்காக கொடுத்தார் இல்லை, ஏழைக்காக கொடுத்தார். ஜீவனை கொடுத்தவர் மேல் பழியும் இல்லை, பசித்தவன் மேல் பாவம் இல்லை. பாஸ்டர்களோ பறித்து கொண்டான், ஏழைகளோ தெருவில் நின்றார். பாஸ்டர் வாழ வாழ ஏழை சாக சாக ஒருபோதும் தேவன் கொடுத்ததில்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தார். ஜீவனை யாருக்காக கொடுத்தார்? பாஸ்டர் ஒருத்தனுக்காக கொடுத்தார் இல்லை, ஏழைக்காக கொடுத்தார்.
ஏழைகிட்ட தான் கடவுள் இருக்காரு. அதனால நீங்கெல்லாம் ஏழ்மையானவங்க, உண்மைதான். என்னங்கம்மா, என்னங்க சகோதரர்களே, அதனால இப்போ வந்து பைபிள் படி நாங்க வந்து ஏழைக்கு உதவி செஞ்சாகணும். பைபிள் படி நாங்க வந்து ஏழைக்கு உதவி செஞ்சாகணும். பைபிள் படி நாங்க வந்து ஏழைக்கு உதவி செஞ்சாகணும். இப்போ நாங்க ஒன்றும் பெரிய கோடீஸ்வரன் இல்லை, நாங்களும் உழைச்சி சம்பாதிக்கிறோம். ஆனா அதுல வந்து பக்தின்றது வந்து ஒருத்தவங்களுக்கு நன்மை செய்யறதுதான் பக்தி. அதுதான் சாமியை கும்பிடுறதுக்கு சமானம். இப்போ உங்களுக்கு நாங்க இந்த உதவி செய்யறதுனால அதுல இருந்து நாங்க என்ன செய்யறோம், இறைவனை பாக்குறோம். நாங்க உங்களுக்கு உதவி செஞ்சது நாங்க கடவுளுக்கே சாப்பாடு போட்டது மாதிரி அப்படி நினைச்சுதான் நாங்க அதை கொடுக்குறோம். இயேசு நாமத்துல உங்களை வாழ்த்துக்கிறோம் நாங்க. ஆனா அதுல வந்து பக்தின்றது வந்து ஒருத்தவங்களுக்கு நன்மை செய்யறதுதான் பக்தி. அதுதான் சாமியை கும்பிடுறதுக்கு சமானம். ஏழைகிட்ட தான் கடவுள் இருக்காரு. அதனால நீங்கெல்லாம் ஏழ்மையானவங்க, உண்மைதான். பைபிள் படி நாங்க வந்து ஏழைக்கு உதவி செஞ்சாகணும். இப்போ உங்களுக்கு நாங்க இந்த உதவி செய்யறதுனால அதுல இருந்து நாங்க என்ன செய்யறோம், இறைவனை பாக்குறோம். நாங்க உங்களுக்கு உதவி செஞ்சது நாங்க கடவுளுக்கே சாப்பாடு போட்டது மாதிரி அப்படி நினைச்சுதான் நாங்க அதை கொடுக்குறோம்.